Hi hello viewers, welcome to DP collection. நம்ம DP கலெக்ஷன்ஸில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் Readymade blouses collections பார்க்க போகிறோம். DP கலெக்ஷன்ஸ்னாலே நம்ம வந்து தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கோட ஹைலைட் கலெக்ஷன்ஸே நம்ம தாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன 2 டைப்ஸ் ஆஃப் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து party wear, full and full உங்களுக்கு வெல்வெட் ப்ளவுசஸ் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் பார்ட்டி வியரில், அதுவும் நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில். இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா பனாரஸ் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இது ஃப்ரெஷ்ஷாக ரொம்பவே ஸ்டாக் ஹோல்சேல் ரீட்டைல் எல்லாருக்குமே ரொம்ப பல்காக வந்திருக்கு பனாரஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் அந்த பனாரஸ் கலெக்ஷன்ஸ் ஆல்சோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம DP collection channel பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிடுங்க. ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான வெல்வெட் ப்ளவுஸு. வெல்வெட் ப்ளவுசஸ் வந்து உங்களுக்கு ஷேட் ஆல்சோ நான் சொல்லிடுறேன். இது வந்து மெரூன் ஷேடு, ஃப்ரண்ட் வியூ. இது தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங், நான் பேடட் தான் இது. வித் லைனிங்கோட வெல்வெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டான ஒரு வெல்வெட், குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பேக் சைடு வித் நாட்டோட உங்களுக்கு வித் not ஒர்க்கோட அந்த வெல்வெட்லேயே வந்திருக்கும். ஸோ இதில் அவைலபிள் சைஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 38, 40 and 42 colours available இருக்குது. இதோட கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் ஆல்சோ இருக்குது. ரொம்பவே சாஃப்டான ஒரு குவாலிட்டி இது. வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னதான் வெயிலாக இருந்தாலுமே வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு பார்ட்டி வியராக இதை யூஸ் பண்ணிக்கலாம் கான்ட்ராஸ்ட் பேஸ்டில். இதில் வந்து கலர்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு காமிச்சது maroon colour, second one mile blue. Mile ப்ளூவில் உங்களுக்கு இந்த மாதிரி வெல்வெட்டில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வந்துடும். சைஸஸ் வந்து 38, 40, 42 மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. 36ல் உங்களுக்கு வேணும்னாலும் 38 எடுத்து ஒன் ஸ்டிச் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பீகாக் ப்ளூ கலர் வித் லைனிங்கோட உங்களுக்கு வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து DP கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட சைஸ் மென்ஷன் பண்ணி அவைலபிள் செக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதில் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Because அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா தான் இதே கலெக்ஷன்ஸ் திரும்ப ரீஸ்டாக் வந்தாலுமே நம்ம அப்டேட் பண்ணுவோம் குரூப்பில். தேர்ட் கலர் வந்து இது ஒரு ஒயின் கலர், சூப்பர்வான wine colour, knot work, Tamil Nadu style ஸ்டிச்சிங்கில். நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாலாம் இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து 40 சைஸ்னால் நீங்கள் மெஷர்மெண்ட் வேணால் கேட்டுக்கலாம். இப்போ நான் இது பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சஸ் வந்துடும்.
ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவ் தான், 9 இன்ச்சஸ் வந்துடும். ஸோ இது வந்து வியூ பண்ணுறது 40 சைஸு. 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, 38, 40, 42. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு 499 ருபீஸ் மட்டும்தாங்க. 499 ருபீஸ்க்கு உங்களுக்கு இது மாதிரி party wear velvet blouse premium குவாலிட்டியில் வித் லைனிங் கூட, அதுவும் நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் வந்து ப்ளவுசஸ் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வெல்வெட் ப்ளவுசஸ் இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 499 40 சைஸ், 38 and 40 499 வரும். 42ன்ட்டு வரப்போ உங்களுக்கு 525 வந்துடும், 25 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வயலட் கலர் சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு ஒரு டிசைனர் ப்ளவுஸ். இது வீடியோவில் எப்படி தெரியுதோ எனக்கு தெரியலங்க, பட் டைரெக்டாக பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரான ஃபுல்லாகவே உங்களுக்கு சீக்வன்ஸ் வித் த்ரெட்டு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங் தான். ஸோ தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் இந்த ப்ளவுசஸ் எல்லாம் வந்து நம்ம தான் லான்ச் பண்ணியிருக்கோம். நெக் ஆல்சோ உங்களுக்கு ரொம்ப லோ நெக்காலாம் இருக்காது. ஆல்ரெடி நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு டீசெண்டான ஒரு ஸ்டிச்சிங்கில் தான் பண்ணிகிட்ருக்கோம். வித் நாட்டோட இருக்குது. இப்போ not collections எல்லாமே நீங்கள் ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் நம்ம பண்ணியிருப்போம். இப்போ நாட் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அது கட் பண்ணிக்கிட்டாலே ஓகே தான். ஒரு சில பேர் சொல்வீங்க இல்லையா நாட் வேண்டான்ட்டு, நிறைய பேர் நாட்டோட இந்த மாதிரி ப்ளவுசஸ் கேட்கறதுனால தான் நம்ம வந்து இது கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸஸில் அவைலபிள் இருக்குன்னா 30, 44 வரைக்கும் இருக்குது. ப்ளஸ் சைஸ் கூட அவைலபிள் இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் இன்னைக்கு நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்க்குற இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிமிட்டெட் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது, ஹோல்சேலுக்கு அவைலபிள் இல்லை. ஸோ லிமிட்டெட் மட்டும் தான் இருக்குது. உடனே பார்த்துட்டிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர்ஸ் புக் பண்ணிடுங்க. வித் லைனிங்கோடு இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு லைனிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் தான். ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு 3 ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோட கொடுத்துருக்கோம், வித் not ஒர்க்கோட. 36லேருந்து 44 வரைக்கும் இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன சைஸ்னு மென்ஷன் பண்ணி ஆல்சோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 499. 499க்கு நம்ம இவ்வளோ ஹெவியான ஒரு ஒர்க் ப்ளவுசஸ் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து 36லேருந்து 44 வரைக்குமே அவைலபிள் இருக்குது. 40 வரைக்கும் 499 வரும். நீங்கள் 42, 44ன்னு போகிறப்போ உங்களுக்கு 25 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும், 525 வரும்.
Next printed Hakoba blouses நம்ம நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்போம், வித்தவுட் லைனிங்கில் கொடுத்துருப்போம். பட் அதுவே கொஞ்சம் ஒரு பார்ட்டி வேர் போடுற மாதிரி லுக்கில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரிண்டட் ஹக்கோபா ப்ளவுசஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது ஒரு சூப்பரான ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு பாருங்கள். எல்போ ஸ்லீவ் தான் இப்போ காட்டுற ப்ளவுசஸ் எல்லாமே எல்போ ஸ்லீவ் வித் லைனிங்கோட வந்துடும். Premium quality printed Hakoba not ஒர்க்கோட வந்துடும். இது மாதிரி not Tamil Nadu style stitching தான். இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னென்ன சைஸஸ் அவைலபிள் இருக்குன்னா 36லேருந்து 44 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 36லேருந்து 40 வரைக்கும் சேம் ரேட் தான். ரேட் வந்து 425. 42 44 வரப்போ ஒரு 25 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்துடும். ஸோ 450 வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். எல்போ ஸ்லீவ் தான் இது. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஒரு ஒரு சைஸஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 blouses தான் இருக்கும் ஒரு ஒரு சைஸஸ்லையுமே. ஸோ நீங்கள் லிமிட்டட் ஸ்டாக் இருக்கிறதுனால ஸ்க்ரீன்ஷாட்லேயே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். ஜார்ஜெட் மெட்டீரியலில் உங்களுக்கு வித் லைனிங்கோட கொடுத்துருப்போம். ஒயிட் பேஸ்டில் எல்போ ஸ்லீவ் சூப்பரான ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் உங்களுக்கு வந்துடும். 36லேருந்து இருக்குது. 36லேருந்து 44 வரைக்கும் இருக்குது. இதோட இன்னொரு கலர்ஸ் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. 36லேருந்து 44 வரைக்கும். இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450. இது வந்து உங்களுக்கு 40 வரைக்குமே 450 வரும். 42 44 வரும்போது உங்களுக்கு 25 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்துடும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்போ இந்த ஒயிட் பேஸ்லேயே ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டுத்துல எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பனாரஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இப்போது நம்ம லான்ச் பண்ணியிருக்க ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவே ஹோல்சேலாகவும் நம்ம கொண்டு வரோம் கூடிய சீக்கிரத்தில். இப்போதைக்கு நம்ம ஸ்டாக் வந்து பர் பீஸ்க்கு பர் சைஸஸ்க்கு ஒரு 15 ப்ளவுசஸ் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பனாரஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். பனாரஸ் கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அப்டேட் பண்ணி குரூப்பில். ஸோ குரூப்பில் இனிமேல் வந்துட்டே இருக்கும் பனாரஸ் கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு சோல்டானது போக திரும்ப நாளைக்கு இருக்கிற ஸ்டாக்கை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் குரூப்பில். ஸோ குரூப்பில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவலாக கலெக்ஷன்ஸ் கேட்குறப்போ அனுப்ப முடியாமல் ஆகிடுது. அதனால தான் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணி சொல்லி சொல்கிறோம். பனாரஸ் கலெக்ஷன் வந்து 34 சைஸ்லேருந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த டைம் வந்து எல்போ ஸ்லீவ் இல்லைங்க, நார்மல் ஸ்லீவ் தான் கொண்டு வந்திருக்கோம். நார்மல் ஸ்லீவ் ஆல்சோ உங்களுக்கு ரொம்ப ஷார்ட் ஸ்லீவாலாம் என்றைக்குமே இருக்காது. ஒரு நார்மலான ஒரு டீசெண்டான ஸ்லீவ்ல தான் இருக்கும். ஓகே, 34ஓட சைஸ் மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். 13 இன்ச்சஸ் வந்துடும் டோட்டல் ஹைட்டு. ஸ்லீவ்ஸ் ஆல்சோ உங்களுக்கு எவ்வளோன்ட்டு மெஷர் பண்ணிடலாம்.
ஸ்லீவ்ஸ் வந்து உங்களுக்கு 6.5 வந்துடுது பாருங்கள். நெக்கெல்லாம் வந்து ஒரு நார்மலான நெக்கில் தான் இருக்கும், ரொம்ப லோ நெக்லாம் எப்போவுமே வராது. 3 ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோட அவைலபிள் இருக்குது. தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் சூப்பரான பனாரஸ் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் 34ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிக்சர் மட்டும் நான் ஓப்பனில் காமிச்சிருந்தேன், மற்றதெல்லாம் நான் ஆஃப் ஓப்பன்லேயே காட்டுறேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள் டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு. இதை அசைச்சு விட்டுருங்க, விழுந்துடும். 34 34ஓட கலெக்ஷன் இது எல்லாமே ரெட்டு. ப்ரைஸஸ் ஆல்சோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் 299 ருபீஸ்க்கே இந்த பனாரஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டார்க் க்ரீனில் உங்களுக்கு கோல்டன் அந்த ஃபேன் போட்டுக்கலாம்ல, இந்த ஃபேன் ஆடு. Black with multi colour combination எல்லாமே 299 தான். 34ல் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். 34ல் இருக்கிறவங்க கேட்டே இருப்பீங்க, ஏன் சைஸ்க்கு மட்டும் ஏன் கம்மியான கலெக்ஷன்ஸ் இருக்குது மற்ற சைஸஸ்லாம். ஆனால் நம்மக்கிட்ட நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட இருக்கிறது என்ன தெரியுமா, நம்ம சைஸ் கலெக்ஷன்ஸை விட அடுத்த சைஸ் கலெக்ஷனை காமிச்சு இது இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. அதுதான் நம்மளோட கஸ்டமர்ஸோட ஸ்பெஷாலிட்டியே. கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லா டிசைன்ஸ்லேயுமே வந்துட்டே இருக்குது கலெக்ஷன்ஸ். ஸோ ஆனால் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் நம்ம ஒன்ஸ் அப்டேட் பண்ணும்போது நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஸோ வெயிட் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு 36ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். 36 ஆல்சோ நமக்கு வந்து 299 ருபீஸ் மட்டும்தான். ஒரு ஓப்பன் பிக்சர் காமிச்சிடலாம். ரெட் கலர் ஆல்ரெடி நம்ம சொல்கிற மாதிரி மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். 13 இன்ச்சஸ் வந்துடும். ஸ்லீவ்ஸ் வந்து நார்மல் ஸ்லீவ் தான், எல்போ ஸ்லீவ் இல்லை. 7 இன்ச்சஸ் வந்துடும். அது வந்து 6.5 வந்தது, இது 7. Back side open view, front side. இதில் வந்து அவைலபிள் கலெக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு காமிச்சது பனாரஸ். இது வந்து ஒரு cotton based fancy blouse. So இந்த பனாரஸ் காட்டும் போது இந்த ஃபேன்சி ப்ளவுசஸும் சேர்ந்து வரும். ஸோ நீங்கள் அது பார்த்துக்கோங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு வியூ ஆகும். சூப்பரான ikat design, wine colour with Black ikat இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 36ல் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி இந்த ப்ளவுஸும் டிசைனும் நேவி ப்ளூ, இதுவும் நிறைய பேர் ஆர்டர்ஸ் வந்திருந்தது லாஸ்ட் டைமு. இது ஃபேன்சி ப்ளவுஸு, காஃபி ப்ரௌன். நம்மக்கிட்ட எல்லா சாரீஸ்க்குமே, உங்ககிட்ட இருக்க எல்லா சாரீஸ்க்குமே மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் எப்போவுமே இருக்கும். 36 இப்போ பார்க்குறது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் சென்ட் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ண தெரியாதவங்க ஜஸ்ட் ஹாய்னு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ஒரு நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Royal blue. So நீங்கள் மெசேஜ் பண்ண உடனே நம்மளோட குரூப் லிங்க் எல்லாமே நம்ம சென்ட் பண்ணிடுவோம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாமே 36ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் தான். ஹேண்டில் இருக்கிறது மட்டும் நான் காமிக்கிறேன். ஸோ இது போக உங்களுக்கு நாளையிலேருந்தே ஸ்டிச்சிங்லேருந்து வர ஆரம்பிச்சிடும். வர வர நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிடுங்க. பனாரஸ்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹோல்சேல் எப்படின்னா ஹோல்சேல் அவைலபிள் இருக்குது. பட் இந்த ஒரே கலரில் ஒரே சைஸில் இவ்வளோ ப்ளவுசஸ் வேணும் அப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அது அப்பப்போ வரும்போது ஸ்டிச் பண்ணுறது தான். மற்றபடி ஹோல்சேல் ஆர்டர்ஸ் வந்து பனாரஸ் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிறது. ஸோ செலெக்ஷன் ஆப்ஷன் இருந்தாலும் ஓகே, செலக்ட் பண்ணாமல் இருந்தாலும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மினிமம் வந்து 50 பீசஸ் ஹோல்சேல் ரேட்டு. 36 முடிஞ்சு. 36 ஆல்சோ 299 தான். நெக்ஸ்ட் 38ஓட கலெக்ஷன் பார்த்துடலாம். 38ம் 299 தான். சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச டிசைன் இது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இப்போது வயலட் கலர் ஓப்பன் பிக்சர் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட டோட்டல் லென்த் பார்த்துடலாம். டோட்டல் லென்த் வந்து 13 இன்ச்சஸ் வந்துடும். ஸ்லீவ் வந்து 7 இன்ச்சஸ் வந்துடும். 36 38 ரெண்டுக்குமே ஸ்லீவும் இதுவும் ஒன்றா தான் இருக்கும். But inner size same inner size எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். இன்னர் சைஸ் எடுத்து நீங்கள் up and down 2 sizes alterable option available இருக்குது. இது வந்து நான் ஃபோட்டோ போட வேணும். 38ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும்தான் இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ காமிச்சது பிளாக்.
ஒயின் கலர், க்ரீனில் ஒரு மல்டி கலர். இதெல்லாம் வந்து டைரெக்டாக பார்க்கும்போது இன்னமும் இந்த உள்ளே இருக்க பிரிண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக தெரியும். கோல்டனில் உங்களுக்கு பிரிண்ட் வந்திருக்கும் உள்ள. அடடா, இந்த ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. மல்டி கலர் பேஸ் வந்து பிளாக் தானே, பிளாக்ல மல்டி கலர் காம்பினேஷன் இருக்கட்டும். ரெட்டு, க்ரீன், இதில் கலர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதில் கலர்ஸ் வந்து எப்பவும் காஃபி ப்ரௌனும் மெரூனும் தான் இருக்கும். இப்போ எல்லா கலர்ஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டிபி கலெக்ஷன்ஸ்ன்றது ஒரு ரெடிமேட் ப்ளவுசஸோட ஒரு கடல்னே சொல்லலாம். வந்துட்டே இருக்கும் ப்ளவுசஸ், நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். என்ன ரிப்ளை தான் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவோம். பாட்டியா ரிப்ளை பண்ணிடுவோம் எல்லாருக்குமே. சண்டே மோஸ்ட்லி வந்து ஹாலிடேன்றதுனால சண்டே ஸ்கிப். இப்போ சாட்டர்டே ஈவினிங்க்கு மேலே நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் மண்டே தான் பார்ப்போம். அதனால தான். நெக்ஸ்ட்டு 40ஓட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். 40 வரைக்குமே உங்களுக்கு 299 தான். 40 பாருங்கள், ப்ரௌன் கலர், ப்ரௌன் பேஸ்டு, அதில் வந்து மல்டி கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்துடும். ஓப்பன் வியூ இது. ப்ளவுஸோட டோட்டல் லென்த்து 14 இன்ச்சஸே வந்துடும். டோட்டல் லென்த்து 15 இன்ச்சஸ் வந்துடும் 40 பொறுத்த வரைக்கும். ஸ்லீவ்ஸ் ஆல்சோ 7.5 இன்ச்சஸ் வந்துடும். 40ஓட அவைலபிள் கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபோட்டோஸ் வந்து நான் நாளைக்கு அப்டேட் பண்ணுற குரூப்பில். ஸோ இப்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நாளைக்கு ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி நான் ஃபோட்டோஸ் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். இது எல்லாமே 40ஓட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் தான். 40ல் ஆல்சோ உங்களுக்கு 299 ருபீஸ் மட்டும்தான். Tamil Nadu 50 rupees shipping, other state 70 shipping, north வந்து 100. இதில் வந்து சிங்கிள் எடுத்தாலும் சேம் ஷிப்பிங் தான் கொரியர் சைட்லேருந்து. நீங்கள் நிறைய ப்ளவுசஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது அது வந்து நாங்கள் ஆஃபரில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். 10 to 20 blouses எடுத்தாலுமே அதை வந்து நாங்கள் சேம் ஷிப்பிங்காக ஆஃபரில் கொடுக்குறோம். ஒரே 50 ருபீஸ்லேயே நீங்கள் அந்த 20 ப்ளவுசஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 299 மட்டும்தான், 40 rupees, 40 size. Next 42ஓட available collections பார்த்துடலாம். 42ன்ட்டு வரப்போ உங்களுக்கு ரொம்பலாம் வித்தியாசம் வராது, ஒரு 10 ருபீஸ் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வரும். இது 42ஓட ஓப்பன் பிக்சர். 42ஓட ப்ளவுஸோட ஹைட் 15 இன்ச்சஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச்சஸ் வந்துடும். இல்லை 7.8 இன்ச்சஸ் நியர்பை வந்துடுது. 8க்குள்ளே தான் வருது. 42. இதோட கலர்ஸ் ஆப்ஷன் பார்த்துடலாம். ஜஸ்ட்டு 310 ருபீஸ் மட்டும்தான். 310 ரூபா மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணி அவைலபிள் இருக்கா செக் பண்ணும்போது உங்களோட சைஸஸும் சேர்த்து கேளுங்க. ஏன்னா அந்த மாதிரி கேட்கும்போது தான் நம்ம வந்து உடனே சைஸ் இருக்கா இல்லையான்னு பார்த்து அவைலபிள் சொல்ல முடியும். இது எல்லாமே 42ஓட available collections. Green with golden, ரொம்பவே சூப்பரான பிளாக் தானே? பிளாக். இந்த ஃபேன்சி ப்ளவுசஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் வந்திருக்கு. பிளாக் தான். ஜஸ்ட்டு 299 40 வரைக்கும். 42னா 310. இந்த மல்டி கலர் 42லேயும் இருக்குது. Red with silver zari, navy blue with silver zari. 42ஓட collections முடிஞ்சு. 44ல் இருக்கவங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நார்மல் ஸ்லீவ் தான், ஆனால் எல்போ ஸ்லீவ் இல்லை. 44ஓட ஒரு ஓப்பன் பிக்சர் பார்த்துடலாம். ப்ளவுஸோட டோட்டல் ஹைட்டு 15 இன்ச்சஸ் வந்துடும். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு 8 இன்ச்சஸ் வந்துடும். ஓகே, இதோட கலர்ஸ் ஆப்ஷன் பார்த்துடலாம். என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்னா, இது ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு இன்னரில் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். Self design, dark navy blue. இது எல்லாமே 44ஓட available collection. 44 size also உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 320 ருபீஸ் மட்டும்தான். நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற சார்ஜை விடவே ரொம்பவே கம்மியான சார்ஜ் தான். நம்ம நார்மலாக ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணுன்னாலே 350 to 400 வந்துடும். ஃபேப்ரிக் ப்ளஸ் உங்களுக்கு வித் லைனிங்கோட உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னா 500 to 600 கண்டிப்பாக வந்துடும். பட் நம்ம டிபி கலெக்ஷனில் அதுவும் ப்ளஸ் சைஸ் ப்ளவுசஸே வந்து பார்த்தீங்கன்னா 320 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ்லாம் எப்போவுமே வந்து நிறைய இருக்கும். நம்மளோட லாஸ்ட் சைஸே வந்து 44 தான். 44 ஆல்ட்ரேட்டபிள் 46 வரைக்குமே பண்ணிக்கலாம்.
எல்லாமே 44 தான் இப்போ பார்த்துட்ருக்கிறது. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். கோல்டன் இந்த கலர் பாருங்கள், ஒரு கிரே, மைல்டு கிரேல ஒரு golden, dark violet, black with copper, dark green. இது பிளாக் மாதிரி இருக்குது, but dark green, black, pure பிளாக்ல அந்த செல்ஃப் டிசைன் மாதிரி வந்திருக்கு பாருங்க. 44 இது கலெக்ஷன். இது எல்லாமே பிளாக் நிறைய இருக்குது இந்த டைமு 44ல்.
44ல பிளாக் நிறைய.
ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான். 44 ஆல்சோ முடிஞ்சு. 40 வரைக்குமே 299, 42 310, 44 320 ருபீஸ் மட்டும்தான். இந்த வீடியோ வந்து ரொம்ப லாங்கானாலுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.